திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கூண்டோடு கலைக்கப்பட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையிலான ஆட்சி அமைக்கப்படுவது உறுதிதான். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களது தலைமையை ஏற்று மெகா கூட்டணி அமைக்கப்படும். திமுக ஆட்சி கூண்டோடு கலைக்கப்பட்டு தமிழகத்தில் திமுக ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் இழக்கக்கூடிய நாள் வெகு தூரம் கிடையாது. மே மாதத்தில் அனைத்தும் நடக்கும். தமிழக மக்கள் விஜய் அவர்களை முதல்வராக பார்த்து விட்டார்கள். திமுக இனி எந்த ஒரு காரணத்திற்காகவும் எம்எல்ஏக்கள் அதிகமாக இடம்பெற முடியாது. தனி பெரும்பான்மையுடன் நூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை பெற்று விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்பார். களத்தில் முதலாவது தேர்தலிலேயே விஜய் அவர்களால் முதல்வராக பொறுப்பேற்க முடியுமா, இது சாத்தியமா என்று கேட்டால், தற்பொழுது இருக்கக்கூடிய இணையதள வசதிகளை பயன்படுத்தி விஜய் அவர்கள் நிச்சயமாக முதல்வராக பொறுப்பேற்பார். சரி, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஏன் இன்று வரை விஜய் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை, ஒரு கேள்விகளுக்கு கூட பதில் கூறவில்லை என்ற கேள்விகளும் உங்கள் மத்தியில் திமுகவினர்கள் பரப்பி வருகிறார்கள். அதற்கு விடைதான் நாம் பார்க்க போவது. திமுகவினர் சுயநலம் என்னவென்றால், செய்தியாளர்கள் அவர்கள் பிரஸ் மீட் நடத்தும் பொழுது அவர்களே கேள்விகளை கொடுத்து அவர்களே பதில்களை பெறக்கூடிய வகையில்தான் அமைந்திருக்கிறது. ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது, எதிர்க்கட்சியாக இருந்தால் செய்தியாளர்களது சந்திப்பை ஆளும் கட்சிக்கு எதிராக நடத்துவார்கள். ஆளும் கட்சியாக வந்துவிட்டால் அவர்களே கேள்விகளை எழுதி கொடுத்து அவர்களே பதிலை கூறுவதும் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. விஜயகாந்த் அவர்களது நிலைமை விஜய் அவர்களுக்கு வர வேண்டும். விஜயகாந்த் அவர்கள் சரிந்தது செய்தியாளர்களால் தான். தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அரசியலில் மிக முக்கியமான தூணாக இருப்பது செய்தி தொடர்பாளர்கள்தான். அவர்கள் நியாயமாக கேட்க வேண்டிய கேள்விகளை மக்களின் நலனுக்காக கேட்டால் நிச்சயம் தவறு கிடையாது. பணத்திற்காகவும் குறிப்பிட்ட நபர்களுக்கு சாதகமாகவும் கேட்கக்கூடிய கேள்விகள் அதை திரித்து மக்களிடம் பொய்யாக கொண்டு செல்வதற்கு திமுகவிற்கு அடிமையாக பல செய்தி ஊடகங்களும் இருக்கிறது. அதில் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகவும் தன்னை பற்றியான முழுமையான தகவல் மற்றும் மக்களிடம் நேரடியாக கேள்விகளையும் அதற்கான விளக்கத்தையும் கொடுப்பதற்கு அவ்வப்போது வீடியோக்களையும் வெளியிட்டு சமூக வலைதளங்களில் பதிவுகளை மேற்கொள்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திமுகவின் ஆட்சி கூண்டோடு கலையும் என்று விஜய் கூறுவது நடக்குமா என்பதை பொதுமக்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.